இந்த தினத்தை முன்னிட்டு சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டுநலப்பணி திட்டம் அழகு ரெண்டு சார்பாக உலக சிட்டுக்குருவி தினத்தை கொண்டாட வேண்டும் என்று நினைத்து இரண்டு பறவை காதலர்கள், பறவை ஆர்வலர்கள் என்று சொல்வதை காட்டிலும் பறவை காதலர்கள் என்று சொல்ல வேண்டும். ஆர்வலர்கள் என்று சொன்னால் கூட சில நேரங்கள் ஆர்வம் இல்லாமல் போய்விடும் இப்ப தற்போது இருக்கிற சூழலில். காதலர்கள் என்றால் கண்டிப்பாக பறவைகளை காதலிக்க வேண்டும், பறவைகளை நேசிக்க வேண்டும். அதனால்தான் பறவைகள் காதலர்கள் என்று சொன்னேன். ஆமா, சரியா? ஏ குருவி சிட்டுக்குருவி, இந்த மாதிரி பாட்டு தான் நம்ம கேட்டிருப்போம், சரியா? ஆனா இன்னைக்கு அந்த பறவைகளை நாம் பார்க்க முடிகிறதா என்றால் பார்க்கிறோம். ஆனா அதனுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப அந்த பறவைகளை காப்பாற்ற வேண்டும். அந்த உணவு சங்கிலி, ஃபுட் செயின் என்று சொல்வார்கள். ஒரு பறவை அழிந்து அழிகிறது என்றால் உணவு சங்கிலியில் ஏதோ இடையூறு இருக்கிறது.
இந்த உலக சிட்டுக்குருவி தினம் வந்து எப்போ வந்து நம்ம ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எப்பன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஐநா சபை அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உலகம் ஃபுல்லா வந்து சிட்டுக்குருவிகள் வந்து இருக்கு. எல்லா நாடுகளையும் சிட்டுக்குருவிகள் முதல்ல இல்ல, கொஞ்சமா தான் இருந்துச்சு. ஒரு சில நாடுகளில் வந்து சிட்டுக்குருவி அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம கண்ட்ரி ஆசியன் கண்ட்ரிலையும் பிளஸ் நம்ம ஐரோப்பியில மட்டும் இந்த சிட்டுக்குருவி, அதுக்கப்புறம் அமெரிக்கால ஆப்பிரிக்கால சிட்டுக்குருவிகள் இல்ல. இங்க இருந்து வந்து அங்க அறிமுகப்படுத்த சிட்டுக்குருவி தான் வந்து எல்லா பக்கமே பரவல ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு இடையில கொஞ்சம் வந்து சிட்டுக்குருவிகள் வந்து வேக வேகமா அழிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இது எடுத்தாங்க, ஒரு சென்சஸ் எடுத்தாங்க. எங்கன்னா யூகேல. அங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் குருவிகள் வந்து குஞ்சு வச்ச உடனே ஒரு நாலஞ்சு நாள்ல வந்து எல்லா குருவிகளுமே இறந்துச்சு. அது வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி படிக்கும்போது என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அந்த குஞ்சுகளுக்குலாம் வந்து உணவு என்ன கொடுக்கணும்னா, நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, ரோட்ல இருக்கும்போது வந்து நம்ம தானியங்கள்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்ம கீழே போடும்போது அந்த கம்பு கோதுமை அதெல்லாம் சாப்பிட நினைச்சிட்டு இருப்போம். ஆனா குருவிகள் வந்து பெரிய குருவிகள் அந்த மாதிரி சாப்பிடுமே தவிர குஞ்சுகளுக்கு வந்து புழு பூச்சிகள் மட்டும் தான் ஊட்டும். அந்த குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு பொரிச்சு அதுல இருந்து முட்டை வெளில வரும் இல்லையா, குஞ்சு வெளில வந்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் வெறும் புழு பூச்சி மட்டும் தான் அதோட உணவு மட்டுமே. அந்த தாய் பறவை வந்து அந்த குஞ்சுகளுக்கு அது மட்டும் தான் ஊட்டும். ஸோ அந்த பறவைகள்லாம் இறந்திருக்கு என்ன காரணம் பார்க்கும்போது அது குஞ்சுகளுக்கு ஊட்டுறதுக்குண்டான புழு பூச்சிகள் கிடைக்கல. அந்த குஞ்சுகள் கூட்டுறதுக்கு அந்த புழு பூச்சிகள் கிடைக்காதனால அந்த தாய் பறவை வந்து அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டுறதுக்கு ஃபுட் இல்லாம அந்த எல்லா குஞ்சுகளுமே இறந்துச்சு. ஒரு சேர எல்லாமே கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் அந்த மாதிரி சிட்டுக்குருவிகள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க, இந்த மாதிரி வந்து உணவு இல்லாதனால தான். ஏன் உணவு இல்லை அப்படின்னா, செடி கொடிகள் இருந்தா தான் பூச்சிகள் இருக்கும் இல்லையா, செடி கொடிகள் இல்ல, மரங்கள் இல்ல. நம்ம
இது மாதிரி பானை இதெல்லாம் வச்சு அது இருக்கிறனால வந்து
உங்க வீட்டு சைடு வச்சிருக்கீங்க இல்லையா, ஓகே, வாழ்த்துக்கள். வேற என்ன காரணமா இருக்கும் நினைக்கிறீங்க, இங்க ஏன் பறவைகள் இல்ல?
ஏன்னா எல்லாம் கான்கிரீட் போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு வீடு தான் அது வந்து ஹவுஸ் பேரன் அதை வந்து சொல்றாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே
அது மனிதர்களோட சேர்ந்து வாழக்கூடியது. இப்போ வீடுகள்லாம் வந்து முதல்ல ஓட்டு வீடு இருந்துச்சு, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டாங்க. அதனால வீடுகளில் போய் குஞ்சு கட்டி கூடு கட்டி குஞ்சு போச்சு. இப்போ எல்லாமே கான்கிரீட் சீட், அதனால அது கூடு கட்ட இடம் இல்லை.
ஓகே,
அதனால வந்து எல்லாம் கான்கிரீட் சீட் சார்.
கண்டிப்பா. இவருக்கு ஒரு கைதட்டல் எல்லாருமே கொடுக்கட்டும், மற்றதுக்காக கொடுக்கறது. அந்த கூடுமே பாத்தீங்கன்னா நம்ம மற்ற பறவைகள் மாதிரி பெரிய கூடுகள் வந்து குச்சி அது கூடு கட்டாது. கம்மி சொன்ன மாதிரி நம்ம வீட்டு இடுக்குகள்ல, ஓட்டுக்கடியில, கூரைக்கடியில, சின்ன சின்ன புதச்செடிகள் இருந்தாலும் செடிக்குள்ள அந்த மாதிரி தான் கூடு கட்டும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா கூடு கட்ட முடியாத இடத்துல நாங்க இந்த மாதிரி பெட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சோம். அங்கெல்லாம் வந்து கூடு வச்சதுக்கு அப்புறமா குருவிகள் நிறையவே வர ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு மூணு இடத்துல வந்து கூடு போச்சு, குஞ்சு பொரிச்சு அதோட குழந்தைங்களாம் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த வருஷமும் அதே கூட்டுக்கு வந்து வந்து நம்ம புறநானூர்லையும் தொல்காப்பியத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த குருவி தான் அதோட பேர். நம்ம அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மருவி மருவி குருவி குருவின்னு நம்ம அப்படின்னு அளவில் பேச ஆரம்பிச்சோம். ஆனா அதோட பேர் பாத்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்கள்ல குருகி, அவ்வளவுதான் அதோட பேர். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து அதை மனையுறை குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மனையுறை குருவி என்ன காரணம்னா, நம்மளோட வீட்டுல மட்டும்தான் அது வாழ்ந்துட்டு இருக்கும். எல்லா வீடுகளையும் அது வந்து பரவாயில்ல இருந்து அப்ப பாத்துருக்காங்க. பார்த்ததுனால வந்து அது மனையுறை குருவினா வீட்டுல வந்து தான் அடையும் அப்படிங்கறனால அது மனையுறை குருவி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. ரெண்டாவது எந்த பயமும் இருக்காது அந்த குருவிகளுக்கு. ஆனா அப்படி இருக்க குருவி எல்லாமே நம்மளை சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்த குருவி நம்மளை சார்ந்து வாழ்ந்ததுனால தான் அதுவே வந்து அது பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. என்ன காரணம்னா, நம்ம அந்த தூக்குறாங்குருவிகள் எத்தனை பேருக்கு தெரியும், பார்த்துப்பீங்க இல்லையா? தூக்குறாங்குருவி கூடுகள்ல மோஸ்ட்லி வந்து எத்தனை அறைகள் இருக்கும்?
அதிகபட்சம் மூணு அறை வரைக்கும்.
சிட்டுக்குருவி எந்த மாநிலத்தின் பறவை? தெரிஞ்ச கைது.